அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை மருத்துவத்தை நாடி இருக்கும் RAHAMATH CARE acupuncture பேசுகிறேன். இப்போ கடந்த ஒரு சில நாட்களாகவே நம்மெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம், வெயில் தாங்கவே முடியல, இந்த வாட்டி வெயில் ஓவராக இருக்குது. ஏன்னா திருச்சியிலுமே நூற்றி ஆறு டிகிரியை தொட்டு தான் இன்னும் வெயில் கடந்து போயிட்டுருக்கு. எல்லாருக்கும் தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் என்ன செஞ்சிட்ருக்கோம், இந்த வெயிலுடைய வெப்பத்தில் இருந்துகிட்ருக்கோம். அதனால் இந்த காலையில் எட்டு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் அந்த வெயில் என்பது உஷ்ணம் என்பது பயங்கரமாக இருக்குது. அதுலேயும் மதியம் பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உச்சகட்டமான அந்த வெயிலுடைய நேரத்தில் யாரும் வெளியே போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதை தவிர்க்க வேண்டியது ஒரு அவசியமான நிலையில் இருக்கிறோம். மேலும் எங்கெல்லாம் கடல் பகுதி இல்லையோ அந்த மாவட்டங்களெல்லாம் மாலை நேரம் ஆனா ஒரு ஈரப்பதமான ஒரு காற்றாவது கொஞ்சமாவது வரும். ஆனால் இந்த திருச்சியில பொறுத்த வரைக்கும் கடல் பகுதி இல்லாதனால அந்த காற்று கூட வெப்பத்தோட கலந்து தான் வருது. ஏன்னா நம்மளே பார்க்குறோம், காற்று வரலை, வெளியே போய் நின்றா கூட காற்று வரல, ஒரு மரம் கூட அசையலைன்றோம். அப்போ அந்த வெப்ப காற்று என்பது இருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த வெப்பத்தினுடைய தாக்கத்திலிருந்து எப்படி நம்மளுடைய உடலை பாதுகாக்கணும், நம்மளோட வாழ்விய முறையில எப்படி பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தது பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.